வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் இன்னும் 6 மாதத்திற்குள் கிரகங்கள் அல்லாத, கிரகங்களுடைய பார்வை அல்லாத, தொடர்புகள் இல்லாத சில இடத்தின் மூலமாக பல காரியம் உங்களுக்கு நடக்கும். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு நினைத்தது நடக்கும் இன்னும் 6 மாதத்திற்குள். அதனுடைய பலன்களை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல சனிவானுடைய வக்ர பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு, பார்க்கலன்னு சேனல்ல போய் பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுனத்தில் பிறந்த நண்பர்களே, மிதுன ராசியை பொறுத்தவரை உங்களுடைய ராசியில ராகுவோ கேதுவோ சனியோ குருவோ கிடையாது. ஏழரை சனி உங்களுக்கு கிடையாது. அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி போன்ற பிரச்சனைகள் கிடையாது. அதனால பயப்படாமல் தைரியமாக இருக்கலாம் இந்த 2024. ஆனா இப்போ குறிப்பாக குருபகவான் உங்களுடைய மிதுனத்திற்கு 12இல் ரிஷபராசியில் இருக்கிறார். குருபலன் கொஞ்சம் மறைஞ்சிருக்குது. இருந்தாலும் சனிவானுடைய வக்ரம் அது 9ஆம் வீட்டுல கும்பராசியில சனியுடைய வக்ரம் வேற நிகழ்கிறது. சோ கெடுப்பதற்கும் கிரகம் இல்லை, கொடுப்பதற்கும் கிரகங்கள் இல்லை. மேலும் 4ல கேதுவும் 10ல ராகுவும் அமர்ந்திருக்கிறாரு. இதர கிரகங்கள் செவ்வாய், சூரியன் போன்ற கிரகங்கள் அடுத்தடுத்து உங்களுடைய ராசியை கடந்து செல்ல போகிறார்கள். அதுவும் குறிப்பாக உங்களுடைய நட்சத்திராதிபதி, ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய மிதுன ராசியில ஆட்சி பெற்று அமரப்போகிறார் இன்னும் 10 தினங்கள். சோ இந்த 2024 முடிகிறதுக்கு இன்னும் ஒரு 6 மாதங்கள் தான் இருக்கு. சோ இந்த 6 மாதங்களுக்குள்ள உங்களுக்கு நடக்க போகின்ற பலன் என்ன? மேலும் கிரகங்களுடைய பயிற்சியில நடைபெற்று முடிஞ்சிருச்சு. வக்ர பயிற்சி சனியோடைய பயிற்சியில நடந்து முடிஞ்சிருச்சு. அடுத்த அக்டோபர் மாதம் குரு பயிற்சி நடைபெற இருக்குது. ஆக மொத்தம் இந்த 6 மாதம் எப்படி இருக்கும் உங்களுக்கு? முதல்ல என்ன ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயம், ஒரு பெனிஃபிட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு 4ல கேது இருந்து அந்த கேதுவை குரு பார்க்கிறார். சோ இந்த வருடம் முழுவதுமே அந்த குரு பார்வை கேதுவுக்கு கிடைக்கும், அந்த 4ஆம் வீட்டுக்கு கிடைக்கும். அதனால முதல்ல நீங்க ஒரு நம்பிக்கையோட தைரியமாக இருக்கலாம்னா கல்வி விஷயத்துல, படிப்பு விஷயத்துல தெம்பா தைரியமா இருக்கலாம். உங்களுடைய படிப்பு, உங்களுடைய பிள்ளைகளோட படிப்பு, உங்களுடைய வாழ்க்கை துணை படிப்பு, படிப்பு அப்படின்ற ஒரு விஷயத்துல ஏதாவது ஒரு கஷ்டம், கடன், ஒரு மன அழுத்தம் இருந்தா படிப்பில் தைரியமாக இருக்கலாம். படிப்பில் ஜெயம் உண்டு, காரிய வெற்றி உண்டு. அல்லது அரசாங்க தேர்வுக்கு எழுதுறங்க, பரீட்சைக்கு தேர்வு எழுதிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அதுலயும் கண்டிப்பா பரீட்சையில பாஸ் ஆயிருவீங்க, அதுல கவலைப்படாம இருக்கலாம். இதுல முக்கியமா நான் சொல்லக்கூடியது வயிறு சம்பந்தமான கோளாறுகள், உடல் உபாதைகள், சிறுநீரகம், கர்ப்பப்பை போன்ற பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனை சரியாகும்.
சொந்த வீடுகள் அல்லது பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள், கஷ்டங்கள் தீரும். ஓகேங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியா உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடியவங்க, கூட வேலை பார்க்கக்கூடியவங்க, இவங்களால் ஏற்பட்ட சூழ்ச்சி, துரோகம், ஏமாற்றம் அல்லது சரியான சப்போர்ட் இல்லை அப்படின்னு புலம்பிக் கொண்டிருந்த உங்களுக்கு அந்த சப்போர்ட் ஆனது கிடைக்குங்க. அதுக்கு அடுத்தபடியா நம்ம பார்க்கக்கூடியது கண்டிப்பா அந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு வேலை. நிச்சயமா ஒரு வேலையில நீங்க எதிர்பார்த்த ஒரு நிம்மதி சந்தோஷம் உண்டு. வேலையில இருந்த பிரஷர் குறையும், பாரம் குறையும், வேலையில இருந்த சிக்கல்கள் தீர்ந்துவிடும். ஓகேங்களா? இதற்கு அடுத்தபடியா நம்ம பார்க்கக்கூடியது முக்கியமா அந்த வெளிநாடு யோகம், வேறு விதமான வாழ்க்கையை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள், இரண்டாம் திருமணத்தை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த திருமண வாழ்க்கையில ஒரு திருப்பமும் சந்தோஷமும் நிம்மதியும் கிடைக்க போகுதுங்க. மேலும் தொழில் விருத்தி யோகம் உண்டு. புதிய தொழில் தொடங்குறதுக்கு நிறைய நிறைய சான்சஸ் இருக்கு. தொழில் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பார்க்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நீங்க வேலை பார்த்துக்கிட்டே இருந்தாலும் பார்ட் டைம்ல ஒரு தொழில் பண்ணுவீங்க, அதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ மேலும் குரு பகவான் உங்களுடைய மிதுனத்திற்கு 12ல மறைஞ்சிருக்கிறார், ஏழுக்குரியவர். அப்போ நண்பர்கள், உறவுகள், வாழ்க்கை துணை, அப்போ இவங்க மூலமாக வர வேண்டிய வரவுகள் கொஞ்சம் குறையும். அவங்க கிட்ட கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனம் தேவை. மேலும் அவர்களை விட்டு ஏதோ ஒரு காரண ரீதியாக, ஒரு வேலையா இருக்கலாம், ஒரு தொழிலா இருக்கலாம், இப்படி ஏதோ ஒரு காரண ரீதியாக பிரியறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனா அதனால பலன் உண்டு. கண்டிப்பா ஏதோ ஒரு சுப முடிவாத்தான் இது இருக்கும். அதனால நீங்க தயங்காம இருக்கலாம். இது எல்லாத்தையுமே தாண்டி ஒரு முக்கியமா ஒரு 3 விஷயத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டு. அந்த 3 விஷயம் என்னென்னங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் வீடான சிம்ம ராசியில் எந்த விதமான கிரகங்களோ எந்த விதமான கிரகத்தினுடைய தொடர்புகளோ கிடையாது. அடுத்து சூரியன் ஆட்சி பெற்று அமரப்போறார். அதனால அரசாங்க விஷயத்துல நீங்க வேலை எதிர்பார்த்தாலும், ஒரு கடன் எதிர்பார்த்தாலும், இல்ல அரசாங்க கான்ட்ராக்ட் எதிர்பார்த்தாலும் முதல்ல அது வந்து சக்சஸ் ஆகும் நார்மலாக. இரண்டாவது, நிச்சயமா மிதுன ராசியான உங்களுக்கு திருமண வைபவங்கள் கண்டிப்பா உண்டு. திருமண வாழ்க்கையில திருப்பங்கள் உண்டு. அந்த திருப்பங்கள் உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றபடி நடக்கும். மூன்றாவது, சொந்த தொழில தொடங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் புதிய பொறுப்புகளும் புதிய பதவிகளும் தேடி வரும். ஸோ அடுத்த ஒரு ஸ்டேஜில் நீங்க போய் அமருவீங்க, அதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த 3 விஷயங்களும் முத்தான முன்னேற்றமான பலன்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடைபெறும். பயன்படுத்திக்கங்க. கடலில் மூழ்கியவன் முத்தெடுப்பான் என்று சொல்வார்கள். அந்த மாதிரி நீங்கள் பட்ட கஷ்டத்திற்கு, அனுபவித்த வழிகளுக்கு முத்து போன்ற 3 விதமான பலன்கள் இந்த 6 மாதத்திற்குள் நடைபெறும். வாய்ப்பினை பயன்படுத்திக்கங்க. இந்த பைபிள் இந்த லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.